omsakthi Parasakthi, எல்லா புகழும் முருகனுக்கே. வரும் மார்ச் 3ஆம் தேதி மேல்மருவத்தூர் Adhiparasakthi Amma அவர்களின் வடிவமான bangaru Amma அவர்களின் பிறந்த நாள். உலகெங்கும் இருக்கும் செவ்வாடை பக்தர்கள் அங்கே கூட போகிறாங்க. இந்த காணொலியில் நான் முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்னா, இருக்கிறதுலே பெரிய தொண்டு வந்து நம்ம வந்து எத்தனையோ குழந்தைங்களை படிக்க வைக்கலாம், எத்தனையோ குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். அதை தாண்டி அம்மா ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. என்னென்னா, பல ஆயிரம் குடும்பங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விஷயம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொடுத்து அந்த ஒரு குடும்பம் வந்தாங்கன்னா அந்த குடும்பம் தொடர்ந்து பலனடைஞ்சதுக்கப்புறம் அவங்க அடுத்த குடும்பத்தை கூட்டு வந்து பல ஆயிரம் குடும்பங்கள் இப்போ வந்து அந்த செவ்வாடை குடும்பத்தோடு சேர்ந்துருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கு முக்கியமான காரணம் நம்பிக்கை. அப்பேற்பட்ட இந்த மார்ச் 3ஆம் தேதி இந்த பொன்னாளில் நான் வேண்டது என்னன்னா, நான் வணங்குற முருகப்பெருமானையும், ஏன்னா சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிவனை விட சக்தி தான் உயர்ந்தது. Adhiparasakthi தாயிட்ட நான் வேண்டது என்னன்னா, ஐயா அவர்கள் மறைந்து வர முதல் பிறந்த நாள் இது. இந்த பிறந்தநாளை நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, இன்னும் பல நூறு ஆண்டு காலம் பல காலம் இந்த சக்தி பீடம் தொடர்ந்து இயங்கி பல லட்சோப லட்சம் மக்களை வாழ வைக்கணும். இன்னும் அந்த அம்மாவோட பக்தியும் சக்தியும் பல கோடி மக்களுக்கு போய் சென்றடையணும்னு சொல்லி பணிவன்புடன் வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். omsakthi Parasakthi. இன்னும் பல நூறு ஆண்டு காலம், பல ஆயிரம் ஆண்டு காலம் இந்த மேல்மருவத்தூர் சக்தி பீடம் வந்து நிலைச்சு நின்று பல ஆயிரம் மக்கள், பல லட்சோப லட்சம் மக்களுக்கு உதவிகளை செய்யணும்னு சொல்லி பணிவன்புடன் கேட்டுக்கிறேன்.